DCA படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் sakthi infotech வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெயிண்ட் அப்படின்ற சாஃப்ட்வேருக்குள்ளே இருக்கிற டூல்ஸ் குரூப். டூல்ஸ் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், உபகரணம். ஓகேவா? சில விஷயங்களை தமிழில் சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் அதை பயன்படுத்துறதே கிடையாது. ஜஸ்ட் டூல்ஸ்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அப்போ பெயிண்ட் நாம் வரையணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான டூல்ஸ் வேணும், அதெல்லாம் எங்கே வச்சுருக்காங்க, அதோட பேர் என்ன, அது என்ன மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா மேஜராக இருக்கக்கூடிய டூல்ஸ் அப்படின்னா pencil, fill with colour, text, eraser, colour picker, magnifier. உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பெயிண்ட் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த குரூப்பு தான், கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். இந்த குரூப்போட பேர் தான் பார்த்தீங்கன்னா டூல்ஸ் குரூப். இந்த டூல்ஸ் குரூப்பில் மொத்தமாக ஒரு 6 விதமான டூல் இருக்குது. இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த 6 டூலோட பேர் என்ன, அது என்ன மாதிரியான வேலையை செய்யுது, அதை வச்சுக்கிட்டு நம்ம டிராயிங் எப்படி வரையலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டில் இருக்கிற இந்த டூலோட பேர் என்னென்னா பென்சில். ஜஸ்ட் அதோட பேரை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இதோட டூலோட பேர் பென்சில். இங்கே இருக்கிறது ஃபில் வித் கலர், ஃபில் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். மூணாவதாக இருக்கிறது டெக்ஸ்ட், எழுத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி டெக்ஸ்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்புட்டாக கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் இருக்கிறது எரேசர், இல்லைனா ரப்பர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் எரேசர். அதுக்கப்புறமா கலர் பிக்கர், கலரை பிக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். கடைசியாக இருக்கிறது மேக்னிஃபையர். ஓகேங்களா? ஜூம் பண்ணி பார்க்கறதுக்காக. ஓகே, இந்த 6 டூலோட பேர் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போ இது என்ன மாதிரியான வேலையை செய்யுதுன்றதை பார்க்கணும். முதல்ல என்ன பண்ணுறேன், இங்கே இருக்கிற இந்த பென்சில் டூலை கிளிக் பண்ணி ஒரு டிராயிங் வரைகிறேன். என்ன ஆகுது, நமக்கு கோடு வரையுது. அப்போது சாதாரண பென்சில் என்ன மாதிரியான வேலையை செய்யுமோ இந்த டூலும் அதே மாதிரியான வேலையை தான் செய்யும். சில சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு சைஸ் இந்த அளவுக்கு வேணாம், கொஞ்சம் பெருசாக வேணுன்ற மாதிரி போடுவோம். அப்போ என்ன பண்ணணும், சைஸ் குரூப்புக்குள்ளே வந்துடணும். இங்கே கிளிக் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுங்கள், சைஸ் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்குவோம். இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணாலும் பெருசு பண்ணிக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணாலும் பெருசு பண்ணிக்கலாம். அப்போ இவ்வளோ தான் மேக்ஸிமம் பெருசு பண்ண முடியுமா, இன்னும் அதிகமாக பெருசு பண்ண முடியுமா முடியாதான்னு கேட்டிங்கன்னா முடியும். அதுக்கு கீபோர்ட் ஷார்ட்கட் இருக்குது. எப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ என்னாச்சு, இப்போ இன்னும் கூட பெருசு பண்ணுறோம் பாருங்கள். ஓகேவா? இது எப்படி பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மல் சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா நார்மல் கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனையும் ப்ளஸ் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணணும்.
ஓகேங்களா? அப்போது நார்மல் கீபோர்டு அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ் இந்த ரெண்டு பட்டனையும் ப்ரெஸ் பண்ணணும். இதுவே லேப்டாப் அப்படின்னா கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் ப்ளஸ். அதே மாதிரி சைஸை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நார்மல் கீபோர்டில் கண்ட்ரோலையும் ப்ளஸ்ஸையும் ப்ரெஸ் பண்ணணும். லேப்டாப்பில் கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் ப்ளஸ். ஓகேங்களா? என்ன சார் வெறும் டெக்ஸ்ட்டாக காமிக்கிறீங்களே, கீபோர்டே காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா இருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா கீபோர்டு காமிச்சிட்டோம்ல ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் கீபோர்டு இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி கீபோர்டு நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணுங்கள், இங்கே இருக்கிற இந்த கண்ட்ரோல் பட்டனையும் இங்கே இருக்கிற இந்த ப்ளஸ்ஸையும் ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும், சைஸு பெருசாகும். சேம் இங்கே இருக்கிற இந்த கண்ட்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே மைனஸை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைஸ் என்னாகும், கம்மியாகும். ஓகேங்களா? சரி, இதுவே லேப்டாப் யூஸ் பண்ணுறதுனா எப்படி அப்படின்னா இப்போ லேப்டாப் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். பெரும்பாலான லேப்டாப் இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லையா? இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு கூடவே ஃபங்க்ஷன் இதையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா ப்ளஸ்ஸு, இந்த ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணணும். குறைக்கிறதுக்கு கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் மைனஸ். ஓகேங்களா? இது கொஞ்சம் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா லேப்டாப்பாக இருந்தால் அதுக்கான ஷார்ட்கட் கீ வேறு, கம்ப்யூட்டர் நார்மல் டெஸ்க்டாப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஷார்ட்கட் கீ வேறு. ஓகே, இதை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். திரும்பவும் பெயிண்ட்டுக்கே வரேன். ஓகே, அப்போ அங்கே இருக்கிற அந்த டூலோட பேர் பென்சில். என்ன பண்ணும், டிராயிங் வரையும். நார்மலாக சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும், ஒரு பிக்சல் அப்படின்னு சொல்லுவாங்க, பிக்சல் பேஸ்டு. அந்த பிக்சல்லாம் வேணாம் உங்களுக்கு, ஜஸ்ட் மெலிசாக வரையுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சப்போஸ் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இங்கே இருக்கிற இந்த சைஸ் குரூப்புக்குள்ளே போயிட்டு நம்ம சைஸை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு லிமிட்டடாக தான் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மேலே நம்ம சைஸை சேஞ்ச் பண்ண முடியாது. இன்னும் பெருசாக வேணும்னா என்ன பண்ணலாம், ஏற்கனவே சொன்ன அந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு பிளாக் கலரில் வேணாம், எனக்கு வேறு எதனா கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிற இந்த கலர்ஸ் குரூப் இதை ஒரு தடவை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், கிளிக் பண்ணவே இல்லை. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே சேஞ்ச் ஆகும் கலர் 1 அப்படின்றது. இப்போ என்ன பண்ணிக்கலாம், வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி எனக்கு எல்லோ கலர் வேணும், இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா கலர் 1ல் அது ஆட் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், நமக்கு வேணுன்ற கலர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற டூல் என்ன அப்படின்னா ஃபில் வித் கலர். இந்த டூல் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஏரியா ஃபுல்லாகவே கலர் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு புதுசாக ஒரு பெயிண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் என்ன பண்ணுறேன்னா ஒரு ரவுண்டு ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ எனக்கு இந்த ரவுண்டு ஃபுல்லாகவே ஒரு கலர் வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், பென்சில் எடுப்பேன், ரெட் கலர் எடுத்துக்கிட்டு வேலைக்கு ஆகுமா, ஆகவே ஆகாது. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு ஏரியா ஃபுல்லாகவே நீங்கள் கலர் அடிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த ஃபில் வித் கலரை கிளிக் பண்ணுங்கள். என்ன கலர் வேணுமோ அதை கிளிக் பண்ணிட்டு ஒரு தடவை கிளிக் பண்ணால் போதும், என்ன ஆகும், அந்த ஏரியா ஃபுல்லாகவே நமக்கு கலர் ரொப்பிடும். ஓகேங்களா? இதுதான் ஃபில் வித் கலர்.
அப்போது பென்சிலுக்கும் ஃபில் வித் கலருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பென்சில் நம்ம எந்த இடத்துல கொண்டு போகிறோமோ அங்கே மட்டும்தான் என்ன ஆகும், கலரை அடிக்கும். ஃபில் வித் கலர் எங்கே வச்சு கிளிக் பண்ணுறோமோ அந்த ஏரியா ஃபுல்லாகவே என்ன பண்ணும், கலர் ரொப்பிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இருக்கிறது இது என்னென்னா டெக்ஸ்ட், அதாவது எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அது எப்படின்றத பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒன்று போட்டுட்டு நான் கீழே என்ன பண்ண போகிறேன், சன் அப்படின்னு டைப் பண்ணணும். சன் அப்படின்னா சூரியன். ஓகேவா? இதை கிளிக் பண்ணிக்கிட்டு எங்கே வேணுமோ அங்கே கிளிக் பண்ணிக்கிட்டு SUN அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டிஸ்பிளே ஆகும். இதை அப்படியே செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல இருக்கிற இந்த சைஸை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிட்டு இங்கே வச்சு கிளிக் பண்ணி இதோட சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். கவனிச்சு பாருங்கள், என்னாச்சு இப்போ நமக்கு சன் அப்படின்றது டைப் ஆகிடுச்சு. இது திரும்பவும் செலக்ட் பண்ணிக்கிட்டு போல்டு, இட்டாலிக், அண்டர்லைன் இதெல்லாம் பண்ணலாம். பட் இதில் வேண்டாம் உங்களுக்கு. MS வேர்டுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒரு அப்ளிகேஷன் பார்ப்போம். அதில் இதை பற்றின ப்ரீஃப் கான்செப்ட் பார்ப்போம். ஓகேங்களா? இதில் ரொம்ப கொஞ்சம் தான் இருக்கும். இப்போதைக்கு ஜஸ்ட் பெயிண்டிங்கான கான்செப்ட் மட்டும் பார்த்துக்கும். இப்போ இதுக்கான கலர் மாற்றினா கூட என்ன பண்ணலாம், இதுக்குள்ளே போயிட்டு கலர்ஸை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த டூல் வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், நம்ம டைப் பண்ணுற வேலையை செய்யலாம். இப்போ நீங்கள் எழுதணும்னு வச்சுக்கோமே, எஸ் போட முடியுமா, சைஸு கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிட்டு நல்லா இருக்குமானா நல்லா இருக்காது, நமக்கு அந்தளவுக்கு அதில் எழுத வராது இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயத்துக்கு டெக்ஸ்ட்ன்ற டூலை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கிறது என்னென்னா எரேசர். இது கிளிக் பண்ணி என்ன பண்ணலாம், தேவையில்லாத நம்ம அழிச்சிக்கலாம். இப்போ எரேசர் குட்டியாக இருக்கே, பெருசு பண்ணணுமே, என்ன பண்ணலாம், ஆஸ் யூஷுவல் சைஸ் குரூப்புக்குள்ளே போய்ட்டு என்ன பண்ணலாம், பெருசு பண்ணிக்கலாம். எனக்கு இன்னும் பெருசு பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பென்சிலுக்கு என்ன ஷார்ட்கட்டோ சேம் அதே தான், கண்ட்ரோல் ப்ளஸ். லேப்டாப்பாக இருந்தால் கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணி என்ன பண்ணலாம், நீங்கள் சைஸை பெருசு பண்ணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக அழிச்சிக்கலாம். இதுதான் எரேசருக்கான கான்செப்ட். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது என்னென்னா கலர் பிக்கர், அதாவது ஒரு டிராயிங்லேருந்தே நாம் கலர் எடுக்கிறதுக்காக. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறேன், வேறு ஒரு பெயிண்ட் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பிக்சருக்குள்ளேருந்தே ஒரு பிக்சர் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எத்தனை ப்ளூ கலர் இருக்குது, ரெண்டு விதமான ப்ளூ தான் இருக்குது. இந்த லொக்கேஷனில் பாருங்கள், எக்கச்சக்கமான ப்ளூ கலர் காம்பினேஷனாக இருக்குது. எனக்கு இப்போ இங்கே இருக்கிற இந்த டார்க் கலர் தான் வேணும்னு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கலர் என்னாகும், இதில் ஆட் ஆகிடும். இதில் நம்ம என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு லைட் கலர் வேணும், இங்கே கிளிக் பண்ணால் இங்கே பாருங்கள் என்னாச்சு, லைட் கலர் ஆட் ஆகிடுச்சு. இப்போ டிராயிங் வரைஞ்சோம்னா அந்த லைட் கலர் நமக்கு வரும். அப்போது ஒரு பிக்சரில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற கலர் உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், கலர் பிக்கர். இதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது ரெட்டு, க்ரீன், ப்ளூ இந்த மூணு கலரும் ஒன்றா சேர்ந்து தான் ஒரு கலரை ப்ரொடியூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா.
நமக்கு எடிட் கலர்ஸ்குள்ளே போய்ட்டும் வேணுன்ற கலரை சூஸ் பண்ணிக்கலாம். அது அடுத்தடுத்த கான்செப்டில் பார்ப்போம். இப்போ என்கிட்ட ஒரு பிக்சர் இருக்குது, அந்த பிக்சருக்குள்ளே இருக்கிற கலரே எனக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், கலர் பிக்கர் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த இடத்துல இருக்கிற கலர் வேணுமோ அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே என்ன கலர் இருக்கோ அதை அப்படியே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நாம் என்ன பண்ணலாம், அந்த கலரில் பென்சில் எடுத்து டிராயிங்ஸ் வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது என்னென்னா மேக்னிஃபையர். இப்போ ஜூம் பண்ணி பார்க்கறதுக்காக நான் இதில் என்ன பண்ணுறேன், வேறு ஒரு பிக்சரை ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு இந்த ஏரியாவை மட்டும் நல்லா ஜூம் பண்ணி காமிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இதை கிளிக் பண்ணிக்கிட்டு தெரியுதா உங்களுக்கு, என்ன பண்ணலாம், கிளிக் பண்ண கிளிக் பண்ண அது ஜூம் ஆகும். நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அன்சூம் ஆகும், ஜூம் அவுட் ஆகும். இந்த வேலையை இங்கே தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இங்கேயும் நம்ம என்ன பண்ணிக்க முடியும், ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணிக்கலாம். ஆனால் இதை விட இதுதான் ஈஸியாக இருக்கும். நம்ம எந்த ஏரியாவில் கிளிக் பண்ணுறோமோ என்ன ஆகும், அந்த ஏரியா மட்டும் கிட்ட கிட்ட ஜூம் ஆகிக்கிட்டே வரும். ஓகே, ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மட்டும் பண்ணிவிடுவோம். பெயிண்ட்டுக்குள்ளே நம்ம என்ன பார்த்தோம், டூல்ஸ் அப்படின்ற குரூப்புக்குள்ளே இருக்கிற ஒரு 6 விதமான டூலு, அது என்ன மாதிரியான வேலையை செய்யுது. முதல்ல இருக்கிறது பென்சில். என்ன பண்ணும், நார்மல் பென்சில் என்ன பண்ணுமோ அதே தான். ஓகேங்களா? நீங்கள் திருப்பி திருப்பி எடுத்து ஷார்ப்னர் வச்சு சீவணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா எவ்வளோ வேணால் என்ன பண்ணலாம், நீங்கள் வரைஞ்சிக்கிட்டே இருக்கலாம். திருப்பி திருப்பி சீவணுன்ற கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி சைஸ் சேஞ்ச் பண்ணணும் என்ன பண்ணலாம், சைஸ் குரூப்பில் போய்ட்டு நாம் சைஸை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இன்னுமே கூட சைஸ் பெருசாக வேணும்னா என்ன பண்ணலாம், நார்மல் கீபோர்டாக இருந்தால் கண்ட்ரோலையும் ப்ளஸ்ஸையும் ப்ரெஸ் பண்ணணும். லேப்டாப்பாக இருந்தால் கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் ப்ளஸ். சைஸை குறைக்கிறதுக்கு கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் மைனஸ் லேப்டாப்பில், கண்ட்ரோல் மைனஸ் நார்மல் கீபோர்டில். எனக்கு கலரு பிளாக் வேணாம், வேறு கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கலர்ஸ் குரூப்புக்குள்ளே போங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கலர்ஸ் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிறது ஃபில் வித் கலர். ஒரு ஏரியா ஃபுல்லாகவே நாம் கலரை ரொப்பணும் அப்படின்னா பென்சில் வச்சுட்டு பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், ஃபில் வித் கலரை கிளிக் பண்ணுங்கள். என்ன கலர் வேணுன்றதை சூஸ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஒரே கிளிக் தான், அந்த ஏரியா ஃபுல்லாக என்ன ஆகும், கலர்ஸ் ரொம்பிடும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது டெக்ஸ்ட். ஏதாச்சும் எழுத விரும்புகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், நம்ம டெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு டைப் பண்ணிக்கலாம். அதுக்கான கலர்ஸையும் மாற்றலாம். ஏன்னா நம்ம பென்சிலை வச்சுக்கிட்டு எழுதணும் அப்படின்னா அதுக்கு வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம், நம்ம டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இருக்கிறது எரேசர். என்ன பண்ணும், கலர்ஸை எரேஸ் பண்ணுறதுக்காக. அப்போ நார்மலாக எடுத்திங்க அப்படின்னா சைஸ் சின்னதாக தான் இருக்கும். சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், சைஸ் குரூப்பில் போயிட்டு சூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சைஸு அதிகம் பண்ணணும் அப்படின்னா நார்மல் கீபோர்டில் கண்ட்ரோல் ப்ளஸ், லேப்டாப்பில் கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் ப்ளஸ். சேம் அதே மாதிரி சைஸை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா நார்மல் கீபோர்டில் கண்ட்ரோல் மைனஸ், லேப்டாப்பில் கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் மைனஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது கலர் பிக்கர். ட்ராயிங்கில் ஒரு கலர் இருக்குது, அதை எடுத்து நான் அக்சஸ் பண்ண போகிறேன், அந்த கலர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது மேக்னிஃபையர். பிக்சரை ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். ஏன்னா சில சமயத்தில் நம்ம கொஞ்சம் ஜூம் இன் பண்ணி போயிட்டு வரைஞ்சால் மட்டும்தான் அந்த டிராயிங் கொஞ்சம் கிளியராக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஜூம் இன் பண்ணி போய் எக்ஸாக்டாக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஜூம் அவுட் பண்ணிக்கலாம்.
இந்த 6 விதமான டூலையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதுகிறவங்க மட்டும் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு இதுக்கான நோட்ஸை எழுதிக்கோங்க. ஏன்னா லெசன் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியலனா நோட்ஸ் எழுதி வச்சுங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.